உடம்புக்கு கேடுன்னு தெரிஞ்சும் நம்ம வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றோம். வெள்ளைச்சீனி எடுத்துக்கிட்டால் சுகர் வரும் தெரிஞ்சே சாப்பிட்றோம். அப்போ பரோட்டா சாப்பிட்டா உடம்பு கேடுன்னு தெரியுது. அதில் வந்து சுகர் வருவதற்கான, சர்க்கரை வியாதி வருவதற்கான ஒரு ஏதோ கெமிக்கல் கல க அதில் இருக்குது. அதை கேரளா அரசாங்கம் தடை பண்ணிட்டாங்க, பரோட்டா பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பரோட்டாவும் பீஃபும் அப்படி சாப்பிட்றதுல அவங்க ரொம்ப இப்போ ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் தடை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி தடை பண்ணுவாங்க? ஏன்னா பரோட்டாவும் பீஃபுங்கிற காம்பினேஷனில் அடிமையாகி போனவங்க தான் அந்த கேரளாக்காரங்க. அவங்க எப்படி அதை த இட்லி இட்லி தோசை எப்படி நம்முடைய உணவு அது மாதிரி மக்கள் ச அடிமையாகி கிடக்குறாங்களோ அது மாதிரி பரோட்டாவும் பீஃபுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் அதை தடை பண்ணிட்டதா ஒரு பேச்சு வருது. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக சாப்பிட்ருக்காங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி போச்சு. பரோட்டா சாப்பிட்டா உடம்பு கேடு வரும்னு தெரியுது. ஆனால் அதை அவங்களால சாப்பிடாம இருக்க முடியல. அந்த மாட்டுக்கறியோடு வச்சு சாப்பிடாம அவங்களால இருக்க முடியல. அப்படிங்கும்போது அதனால் நிறைய பேருக்கு மூல நோய் வருது, உடம்பு கெட்டு போகுது, சுகர் அதிகமாகிட்டே இருக்குது, சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை ப பல லட்சமாக அதிகரித்து கொண்டே செல்கிறது. அப்படிங்கும்போது தான் ஒருவேளை அதனால் அதோட அபாயத்தை பார்த்து அந்த அரசாங்கம் அதை தடை பண்ணியிருப்பாங்க போலுக்கு, கேரளா அரசாங்கம். அப்போ நம்ம நாட்டில் பெரும்பாலும் வந்து நோய் வரும்னு தெரிஞ்சே நம்ம இந்த வெள்ளைச்சீனியெல்லாம் பயன்படுத்துகிறோம். மைதா மாவு அதில் செஞ்ச எந்த உணவும் நோய் நோய் வரும். பப்ஸு, பர்கரு அப்படின்னு சொல்லிட்டு எதை சாப்பிட்டாலும் அப்போ நோய் வரும்னு தெரிஞ்சே நீ சாப்பிட்றன்னா அப்போ திமிரு தானே உனக்கு, கொழுப்பு தானே. ம் தண்டவாளத்தில் படுத்தா ட்ரெயின் என் தலை மேலே ஏறி போயிடும், செத்து போய்டும்னு தெரியுது. அப்புறம் ஏன் தண்டவாளத்தில் போய் படுக்கிற? தெரிஞ்சே பண்ணுற, அப்போ திமிரு தானே உனக்கு. தண்டவாளத்தில் படுக்கிறவன் வந்து முட்டாள்னா நீயும் தான் முட்டாள். ட்ரெயின் வருகிற அந்த ட்ரெயின் வரும்போது தண்டவாளத்தில் படுத்து கிடக்குறான் பாருங்கள். வரும்போது வரலன்னா படுக்கலாமா? படுக்கக்கூடாது. எப்போ அப்படி இருக்கும்போது அசந்து தூங்கிட்டா என்ன பண்ணுறது? வர வரலன்னு நினச்சி அசந்து தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்து அசந்து தூங்கிட்டா என்ன பண்ணுறது? அதனால் தண்டவாளத்தில் படுக்கிறவங்க எவ்வளோ பெரிய முட்டாளோ அது மாதிரி உடம்புக்கு நோயை தரும் அப்படின்னு நினச்சி உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்ற நீயும் முட்டாள் தான். பரோட்டா சாப்பிட்றவங்களும் முட்டாள் தான். வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கிறவங்களும் வடிகட்டின முட்டாள்கள் தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தண்டவாளத்தில் படுத்தா மட்டும் முட்டாள்தனம். அப்போ இது மட்டும் தண்டவாளத்தில் படுத்தா உடனே சாவாங்க, இது கொஞ்சம் லேட்டாக. அப்போ இது இது லேட்டாக சாவாங்க, கொஞ்சம் சீக்கிரம். அப்புறம் சர்க்கரை நோய் வரும், அப்புறம் படிப்படியாக தான் சாவாங்க. இது உடனே செத்துருவாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். முட்டாள்தனம் எந்த மாதிரியான முட்டாள்தனம் அப்படின்னா இந்த மாதிரி தான். உடனே சாவுறவங்க, உடனே சா உடனே சாவுறவங்க ஒரு முட்டாள், ஒரு விதமான முட்டாள். லேட்டாக சாவுறவங்க, லேட்டாக ரொம்ப நாள் கழித்து சாவுறவங்க. அதனால் நோயை தருகிற உணவுகள் சாப்பிட்றது ஒரு திமிரு, எல்லாம் தெரிஞ்சே பண்ணுறது.
தெரிஞ்சே தப்பு பண்ணால் என்ன பண்ணுன்னு சொல்கிறது? தெரியாமல் தப்பு பண்ணால் சரி. இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு, தெரியாமல் நான் சாப்பிட்டேன், இது எனக்கு தெரிஞ்சிச்சு, இப்போ நான் நிறுத்திட்டேன்ல. அது மாதிரி நீங்கள் ஏன் நிறுத்த மாட்டேன்றீங்க? ம் உங்களில் நீங்கள் ஒரு வேளை நிறுத்தியிருக்கலாம். உங்களில் நிறைய பேர் பாருங்கள், நிறு ஏன் அவங்கெல்லாம் நிறுத்த மாட்டேன்றாங்க? ஏன் உங்களை மாதிரி அவங்களும் கட்டுப்பாடோடு இருக்கலாம்ல? என்ன மாதிரியோ உங்களை மாதிரியோ கட்டுப்பாடோடு இருக்கலாம்ல? ஏன் அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து கட்டுப்பாடாக இருக்க மாட்டேங்கிறாங்க? அப்போ திமிர் தானே. அந்த திமிருக்கு தான் நோய்கள். நோய்கள் ஏன் வருதுன்றீங்க? திமிரு, கொழுப்பு, அந்த இது அந்த இது ஏதோ ஒன்று, அதனால தான் அவங்களுக்கு நோய் வருது. அப்போது தெரிஞ்சே தப்பு பண்ணால் நோய் வராமல் வேறு என்ன வரும்?